This video sponsored by BuyMote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
ரொம்ப எளிமையாக ஒரு வீடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. பார்க்குறீங்க, ஒன்றும் இல்லை, இங்கேயே கிடைக்கிற மண் பாருங்களேன். சுவரெல்லாம் கூட வெடிச்சிருக்கு. இதுக்கு என்ன செலவாகும்னு நினச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி 3 அடி உயரம் செவுரு வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கும். அந்த வெப்பம் வந்து உள்ளே வரவே வராது, குளிர்ச்சியாக இருக்கும். செங்கல் சுவராக இருந்தால் கூட சிமெண்ட்டு பூச்சாக இருந்தால் சுடும். கூரையை கொஞ்சம் நீட்டி வச்சுருக்கிறாங்க மண் சுவரில். பாருங்கள், மேலே கூரை வந்து வெளியில் நீண்டு இருக்குது. மழை வந்து தொடாது. எவ்வளவு சாரல் அடித்தாலும் செவுத்தை தொடாது. அவ்வளோதான், செவுரு கரையவே கரையாது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே இருக்க போகுது இந்த செவுரு. இதுக்கு வெண்ணும் இல்லை, அங்கேயே கிடைக்கிற மண், அங்கே அங்கேயே கிடைக்கிற மண். கூரை மட்டும் என்ன செஞ்சுருக்கிறாரு, ஷீட்டை போட்டிருக்கிறாரு, இரும்பு தகடு. இது இங்கேயே ஏதோ பக்கத்தில் ஏதோ கிளம்பிடுச்சு. இன்னும் 2 வருஷத்தில் என்ன கிளம்புதுன்னு தெரியுதா? தென்னை. இன்னும் 2 வருஷத்தில் வாழ்நாள் முழுவதும் வேணுங்கிற ஓலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரியா? 4 வருஷத்துக்கு ஒரு தடவை கித்து விட்டால் போகிறோம். நம்ம 100 வருஷம் இருக்கணும்னா ஒரு 20 தடவை ஓலையை விட்டால் போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு இந்த வீடுங்கிற பேரில், மரபு கட்டுமானங்கிற பேர்லையும் வீடு கட்டுறங்கிற பேர்லையும் உலக பொருளாதாரம் எவ்வளவு சுருட்டப்பட்டிருக்கு தெரியுமா? உலக பொருளாதாரமே சூறையாடப்படுது. ஒரு தனி மனுஷன் நினச்சா வச்சுக்க முடியும் தான் கையாலேயே. ஒன்றும் இல்லை, ஒரு அரை அடி எவ்வளோ இருக்குது பாருங்க, ஒரு அரை அடி அவ்வளோதான். அப்படியே இல்லைன்னா இன்னும் ஒரு 3/4 அடி வரும். சரியா போச்சு. அருமையான வீடு, பல ஆண்டுகளுக்கு அவ்வளோதான். எந்த செலவும் இல்லை, எங்கேயும் சேதப்படலை, இயற்கை சேதப்படலை, மிகப்பெரிய உள்ள ஆயாசம் இல்லை. இது ஒரு 20 வருஷத்துக்கு எத்தனை நாள் மெனக்கிட்டு சவுறு வச்சுருப்பார் பாருங்க. ஒரு 30 நாள் கூட வச்சுக்கோங்க. காய காய கொஞ்சம் கொஞ்சமாக மண் எடுத்து வைக்கிறாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு அடி சுற்றிடும். அப்படியே ஒரு அடி உயரத்துக்கு அப்படியே கொஞ்சம் மண்ணள்ளி அப்படியே வைக்க வேண்டியது. அப்புறம் கொஞ்சம் காஞ்ச பிறகு இறுகின பிறகு மேலே அப்படியே வச்சா கூட 30 நாள் 40 ஒரு மாதம் சோறு அவ்வளோதான். எத்தனை மாதம் எத்தனை ஆண்டு, 30 ஆண்டு கூட நிற்கும் அது. அப்படியே அந்த காஞ்சி போன பிறகு வெடிக்குது, இல்லை லேசாக மண் பூச்சி மறுபடியும் பூசிடுவாங்க. சரியா போச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிப்பு குறைஞ்சிருக்கு பாருங்கள், மேலே தான். ஏன்னா புதுசாக வைக்கும்போது கொஞ்சம் காஞ்ச பிறகு வெடிக்கும். திருப்பி மறுபடியும் மணல் கலந்த மண்ணை வச்சு பூசிடுவாங்க. இதிலே சாணி மண்ணெல்லாம் போட்டு பூசிடுவாங்க. அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும் தரை. சரியா?